30 மாடு பிடிச்சி ஃபர்ஸ்ட் பிரைஸ் வாங்கினேன். ஆனால் 26 மாடுன்னு தான் அறிவிச்சாங்க. அப்பையும் அரசியல் பண்ணிட்டாங்க. இதுக்குள்ள இந்த அரசு வந்து அரசியல் தான் பண்றாங்க. இதுக்கு முழுக்க முழுக்க அமைச்சர் தான் காரணம். போன ஆண்டு இதே இந்த வருஷம் வாங்கியிருக்கேன்னு அறிவிச்சிருக்காங்க. கருப்பாயூரணி கார்த்தி வந்து அறிவிச்சிருக்காங்க. அந்த பையன் வந்து போன வருஷம் ரெக்கமெண்ட்ல வந்தாப்ல. வேணா சக வீரர்கள் எல்லாத்தையும் கேட்டு இதுக்கு ஒரு நியாயம் கூறணும். இன்னைக்கு அந்த பையன் அதே மாதிரி ரெக்கமெண்ட்ல தான் உள்ள வந்தான். 3 பேட்ச் மாடு பிடிச்சிருக்கான். நான் 2 பேட்சில் பிடிச்சி 11 மாடு, அந்த பையன் 3 பேட்சில் பிடிச்சி 11 மாடுண்டு அந்த மாதிரி இது பண்ணிட்டாங்க. நான் போய் என்ன அந்த பையன் 3 பேட்சில் மாடு பிடிக்கிறான் அப்படின்னு நான் போய் கேட்டதுக்கு என்னை தகாத வார்த்தையில திட்டி போலீஸால என்னை அடிச்சு வெளியே விரட்டி விட்டாங்க.
மதுரை அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டில் நான் தான் முதலிடம் பிடித்தேன். எனக்கு கார் வேண்டாம், முதலிடம் பிடித்ததை மட்டும் கூறினால் போதும் என இரண்டாம் இடம் பிடித்த அபிசித்தர் கூறியுள்ளார். மேலும் அவர் அமைச்சருக்கு எதிராக பரபரப்பான குற்றச்சாட்டை முன்வைத்துள்ள நிலையில் அவர் மீது புகார் அளிக்க உள்ளதாகவும் கொந்தளித்து பேட்டியில் கூறியுள்ளது குறிப்பிடத்தக்கது. தமிழர் திருநாளான பொங்கல் பண்டிகை இன்றுடன் முடிவடைந்துள்ள நிலையில் ஒவ்வொரு ஆண்டும் பொங்கல் பண்டிகைக்கு மதுரையில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்பட்டு வருகிறது. இந்த ஜல்லிக்கட்டு போட்டிகள் உலக புகழ் பெற்றவை. மதுரையை பொறுத்தமட்டில் ஆவணியாபுரம், பாலமேடு, அலங்காநல்லூர் என மூன்று இடங்களில் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடத்தப்படும். நேற்று முன்தினம் ஆவணிபுரத்திலும் நேற்று பாலமேட்டிலும் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடந்து முடிந்தன. வெற்றி பெற்ற காளைகள், வெற்றி பெற்ற வீரர்களுக்கு பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதையடுத்து நேற்றைய தினம் அலங்காநல்லூர் ஜல்லிக்கட்டு போட்டிகள் நடந்தது. வாடிவாசலில் இருந்து கம்பீரமாக துள்ளி குதித்து வந்த காளைகளை காளையர்கள் அடக்கி வீரத்தை வெளிக்காட்டியிருந்தனர். போட்டியின் முடிவில் 18 காளைகளை அடக்கி கருப்பாயூரணி கார்த்திக் முதலிடம் பெற்றார். அவருக்கு முதல்வர் ஸ்டாலின் சார்பில் முதல் பரிசாக கார் வழங்கப்பட்டது. இவர் கடந்த 2022ஆம் ஆண்டிலும் முதல் பரிசை தட்டி சென்ற நிலையில் இப்பொழுது இரண்டாவது முறையாக முதலிடம் பிடித்து அசத்தியுள்ளார். அதேபோல் 17 காளைகளை அடக்கியதாக கூறிய புவந்தியை சேர்ந்த அபிசித்தர் இரண்டாம் இடம் பிடித்துள்ளார். இது தொடர்பாக இரண்டாம் இடம் பிடித்த அபிசித்தர் கூறுகையில், ஜல்லிக்கட்டு போட்டி மாலை 6:30 மணி வரை நீடித்தது தவறு. ஜல்லிக்கட்டில் நான் தான் முதலிடம் பெற்றேன். எனக்கு கார் பரிசு தேவையில்லை. நான் முதலிடம் பெற்றதாக அறிவித்தாலே போதும். அமைச்சர் மீது புகார் அளிப்பேன் என தெரிவித்துள்ளார். இந்த வீரரின் குற்றச்சாட்டால் சிறிது நேரம் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் அரசியல் சூழ்ச்சிக்காக இதுபோன்று செயல்படுகிறார்கள் என்று அந்நபர் கூறியிருந்தது பெரும் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளது.